அன்பு, அறிவு, அழகு, ஆற்றல் இவை அனைத்தும் ஒருங்கிணைந்த ராசி மீனம் ராசி. அந்த மீனத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக மனிதனா பிறந்தவர்களுக்கு விசுவாசம் வேணும் என்பார்கள். 100% விசுவாசம் காட்டக்கூடியவர்கள் இந்த மீனத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி. இவர்களை பார்ப்பதற்கு ஒரு விளையாட்டு பிள்ளை போல இருப்பார்கள். இவர்கள் பேசினால், சிரித்தால், இவர்கள் சிரித்தால் ஒரு கலகலப்பு ஏற்படும். ஏனென்றால் இவர்கள் சிரிக்கும் பொழுது மெதுவாக சிரிக்க மாட்டார்கள். இதில் பிறந்த ஒரு 10% பேர் வேண்டுமென்றால் மௌனமாக சிரிக்கலாம். ஆனால் 90% பேர் வாய்விட்டு சிரிப்பார்கள். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்ற ஒரு பழமொழி இருக்கிறது அல்லவா? அந்த பழமொழிக்கு சொந்தக்காரர்களே இவர்கள் தான். அதிலும் இந்த மீனத்தில் பிறந்த பெண்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஏற்கனவே மீனராசி பெண்கள் என்று பதிவு போட்டிருக்கோம். பல வீடியோக்களில் இந்த பெண்களை பற்றி நாம் வர்ணித்திருக்கிறோம். வர்ணிக்கிறோம் என்றால் அவருடைய அழகை மட்டும் வர்ணிப்பதல்ல, அவருடைய அறிவு, ஆற்றலை எல்லாத்தையும் வர்ணித்து நாம் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கிறோம். அந்த பதிவை பார்க்க விரும்புபவர்கள் இயற்கை ஜோதிடத்தில் மீனராசி பெண்கள் என்று சர்ச் செய்து அந்த பதிவை பாருங்கள். இருந்தாலும் இந்த பதிவிலும் ஒரு சிறு துளிகளை எடுத்துக்கொள்ளலாம். மீனத்தில் பிறந்தவர்கள் சிறு வயது முதலே தன்னுடைய லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்க வேண்டும் என்று குறைந்தது 10 வயதை தாண்டியதுமே இவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த இமேஜினேஷன் வந்துவிடும். தனக்குள் ஒரு சட்டம், அந்த சட்டத்துக்குள் வட்டம், அந்த வட்டத்துக்குள் ஒரு கனவு. கனவென்றால் வேஸ்டான கனவு காண்பவர்கள் அல்ல. தன் லைஃபை எப்படி நாம் கொண்டு போகணும், நமக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பார், அவரை எப்படி அனுசரித்து நடக்கணும், அவர் நமக்கு எப்படி நடந்துக்கணும், இதையெல்லாம் சிறு வயது முதலே இவர்கள் கற்பனை கண்டு கொண்டே வருவார்கள். ஆனால் திருமணத்துக்கு பிறகு பல கற்பனைகள் மணல் வீடு சரிந்தது போல் ஆகிவிடும். ஒரு சிலருக்கு மட்டுமே அந்த கற்பனைக்கேற்ற மாதிரி கணவன் அமைந்து விடுவார். அது ஒரு 20% பேருக்கு அமைந்து விடுவார். ஆனால் 80% பேருக்கு தனக்கு துரோகம் செய்யும் கணவர் தான் அமைவார். அப்படி துரோகம் செய்யக்கூடிய ராசிகள் என்று பார்த்தோம் என்றால் மீனத்தில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சில ராசிகளால் நம்பிக்கை துரோகம் நடக்கும், ஒரு சில ராசிகளால் ஏமாற்றங்கள் நடக்கும். ஏமாற்றம் தரக்கூடிய ராசிகள் யார், நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய ராசிகள் யார் என்று வெட்ட வெளிச்சமாக இயற்கை ஜோதிடம் இந்த பதிவு மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மீன ராசி மீன லக்னம், மீன ராசி மேச லக்னம், மீன ராசி விருச்ச லக்னம். இந்த மூன்று விதமாக பிறந்தவர்களுக்கு ரிஷப ராசிக்காரர்களால் துரோகம் நடக்கும். அதுவே மீன ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, அதே போல் மீன ராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷப லக்னம் பாதி நன்மை செய்வார், பாதி தீமை செய்வார். இவரே நண்பராகவும் வருவார், இவரே துரோகமாகவும் செய்வார்.
இதில் எந்த பாதி துரோகம் எந்த பாதி நண்பர் என்று அவரவர் சுய ஜாதகத்தை பொறுத்து முற்பகுதி நட்பாக இருந்தால் பிற்பகுதி விரோதமாக இருக்கும், முற்பகுதி விரோதமாக இருந்தால் பிற்பகுதி நட்பாக இருக்கும். அதனால தான் பல பேருக்கு குழப்பங்கள் ஏற்படுகிறது. யார் நல்லவன் யார் கெட்டவன் என்று புரிஞ்சு கொள்ள முடியாமல் போயிடும். இன்னைக்கு நண்பனாகிறவன் நாளைக்கு விரோதியா மாறுறான், நாளைக்கு விரோதியாகிறவன் நாளைக்கு நண்பனா மாறுறான். இதுக்கெல்லாம் சரியான காரணம் என்னவென்றால் இதுதான் காரணம். மீனராசி ரிஷப லக்னம், மீனராசி கும்ப லக்னம், மகர லக்னம், மிதுன லக்னம், மீனராசி கன்னி லக்னம், இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ரிஷப ராசி முற்பகுதி நண்பராகவோ பிற்பகுதி எதிரியாகவோ, மீனத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தான் மீன ராசியாக இருந்து துலாம் லக்னமோ ரிஷப லக்னமோ இருந்தால் இந்த ரிஷப லக்னக்காரர்கள் துணைவராக வருவார்கள். துணைவராக வந்தாலும் பர்சனல் விஷயத்தில் மட்டும் சில துரோகம் நடக்கும். ஆனாலும் கடைசி வரை இவருக்காக வாழ்வார்கள். அதே போல் மீனராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தனுசு ராசிக்காரர்கள் கணவனாகவோ மனைவியாகவோ அமைந்தால் இந்த பர்சனல் விஷயத்தில், அதாவது சல்லாபம், அடுத்த தொடர்பு ஏற்படும். இருந்தாலும் இவர்களுடன் கடைசி வரை இவர்கள் வாழ்வார்கள். ஆக மொத்தம் ஏதோ ஒரு வகையில் சின்ன துரோகம் நடக்கும். அதே போல் மீனராசி மிதுன லக்னமாக நீங்கள் பிறந்திருந்தாலும் மிதுன லக்னக்காரர்கள் துணைவராக வந்தால் இதே போன்று கடைசி வரைக்கும் வாழ்வார்கள். ஆனால் இடையில் இந்த சல்லாபம் செய்வார்கள். அதாவது பர்சனல் விஷயம் என்றால் சொகுசு, செக்ஸு என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த செக்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் வீக்காக இருப்பார்கள். மற்ற பெண்களிடமோ மற்ற ஆண்களிடமோ இவர்கள் தொடர்பு கொள்ள ஏற்படும். ஆனால் இவர்களோட கடைசி வரைக்கும் வாழ்வார்கள். அப்ப தன் மீது எவ்வளவு பாசம் வைத்திருந்தாலும் ஏன் இந்த இடை தொடர்பு ஏற்படுகிறது, இதை தடுப்பதற்கு என்னவென்று வீடியோ இறுதியில் பார்க்கலாம். ஆக மொத்தம் மீனராசிக்கு துரோகம் செய்யக்கூடிய ராசிகள் தனுசு, ரிஷபம், மிதுனம், சிம்மம். இந்த 4 ராசிக்காரர்கள் இந்த மீனராசிக்கு ஏதோ ஒரு வகையில் துரோகம் செய்வார்கள். அதே சமயம் விருச்சிக ராசி, கடக ராசி, மகர ராசி, மேசம் உண்மையாக நடந்து கொள்வார்கள் இந்த மீனராசிக்காரர்களுக்கு. தனக்கு நிகர் தானே என்பது போல மீனத்தில் பிறந்தவர்களுக்கு மீனராசிக்காரர்களே உண்மையாக நடந்து கொள்வார்கள். மீனராசிக்காரர்களுக்கு மீனராசிக்காரர்களே திருமணம் செய்து வைக்கலாம், தவறில்லை. ஆனால் விதியின் வசத்தால் விதி விளையாடுது என்பார்கள். அதுபோல எதிர்மறையான ராசிக்காரர்களை திருமணம் செய்து விட்டால் என்ன செய்ய வேண்டும், அதுதான் கேள்வி. ஏனென்றால் விதி என்பது நம்மை கேட்டு நடக்காது. விதி என்ற ஒரு சொல் இருக்கிறது என்றால் கூடவே சதி என்ற ஒரு சொல் இருக்கும். அப்படி நம்முடைய விதியில சதி நடந்து விட்டது என்றால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, அதற்கு ஒரு நிவர்த்தி இருக்கிறது. யாரெல்லாம் எதிர்கிரக ராசியோடு திருமணம் செய்து கொண்டார்களோ அவர்களெல்லாம் மீண்டும் கணவன் மனைவி இருவர் ஜாதகத்தையும் பரிசோதித்து இருவருடைய கிரக நிலைக்கு ஏற்ப சமமான நாட்களில் மீண்டும் மறு திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்து கொள்வதால் நாளும் கோலும் செய்யாததை எவராலும் செய்ய முடியாது என்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ப இறையருள் பெற்று ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் ஏற்படும், நல்ல புரிதலோடு வாழக்கூடிய தகுதி ஏற்படும். இயற்கை ஜோதிடம் ஒவ்வொரு விஷயத்தையும் மிக துல்லியமாக ஆராய்ச்சி செய்து மக்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. பொதுவாக மூன்று விஷயங்கள் ஒரு தனி மனிதனுக்கு சரியாக இருந்தால் அவன் எதை பற்றியும் வாழ்வில் கவலைப்பட தேவையில்லை. ஒன்று, இயற்கையாக நம்ம வரவாங்கி பிறந்திருக்க வேண்டும், அல்லது வரத்தை வாங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வரத்தை எப்படி வாங்குவது என்பதை இயற்கை ஜோதிடம் மக்களுக்கு மிக துல்லியமாக ஆய்வு செய்து மூன்று விஷயத்தை அறிமுகப்படுத்துகிறது. ஒன்று, உங்களுடைய பிறப்புக்கு தகுந்த உங்களுடைய பெயர் இயற்கையாகவே அமைந்திருக்க வேண்டும், அல்லது நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுது இந்த பதிவு உங்க கண்ணில் படுகிறதோ அப்பொழுதே உங்களுடைய பெயர் உங்களுடைய கிரகநிலைக்கு ஏற்ப சரியா இருக்கா என்று நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, உங்களுடைய கையெழுத்து உங்களுடைய பிறப்பின் ஆத்ம கிரகத்துக்கு ஏற்ப, லக்ன புள்ளி மையத்துக்கு ஏற்ப, உங்களுடைய ராசியின் நட்புக்கு ஏற்ப அந்த கையெழுத்து அமைந்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவர் கையெழுத்து தான் ஒருவர் தலையெழுத்தை நிர்ணயிக்கிறது. அதே போல் ஒருவருடைய பெயர் தான் அவருடைய அடையாளமாக இருக்கிறது. ஒருவர் இறந்த பிறகும் அவரை அடையாளம் காட்டுகிறது என்றால் அவருடைய பெயர் தான். பெயர் என்பது சாதாரண விஷயம் அல்ல, ஒருவருடைய திருநாமம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளை எடுத்துக்கொண்டோம் என்றால், சிவன் என்றால் அந்த சிவனுக்கு பல பேர் உண்டு. எல்லா ஊரிலும் சிவன் என்று கூப்பிட மாட்டார்கள். ஒரு ஊரில் அண்ணாமலையார் என்பார்கள், ஒரு ஊரில் நடராஜர் என்பார்கள், ஒரு ஊரில் அர்த்தநாரீஸ்வரர் என்பார்கள், ஒரு ஊரில் ராஜராஜேஸ்வரன் என்பார்கள். இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்கு சொல்லும் போது நீங்க டக்குன்னு கேட்ச் பண்ணிக்கணும். அதே போல அவர் பெற்ற மகன்கள் பிள்ளையாராக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், அவர்களுக்கும் எல்லா ஊரிலும் ஒரே பேர் இருக்காது. இந்த திருநாமம் என்பது அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி, அந்தந்த பாகை விசை ஈர்ப்புக்கு தகுந்த மாதிரி அந்த திருநாமங்கள் அமையும். அதே போல நம்மளுடைய பிறப்பு இறப்பு என்பது நம்ம கையில் இல்லை. ஆனால் இடைப்பட்ட வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்கிறது. எல்லோரும் பிறக்கும் போது அரியா குழந்தையாக பிறக்கிறோம். வாழ்வில் ஒவ்வொரு விஷயத்தையும் நம் கண்ணால் பார்ப்பதையும் காதால் கேட்பதையும் வைத்துத்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இவ்வளோ நாளாக என் பேர் இப்படியே இருந்துருச்சு, நான் இதுக்கு மேலே நான் பேரை மாற்றி நான் என்ன பண்ண போறேன் என்று சிலர் கேள்வி கேட்கலாம். நீங்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் இந்த இறைவன் தரக்கூடிய போனஸ் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஆண் பெண் சேர்ந்தால் ஒரு குழந்தை பிறக்கும் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த குழந்தைக்கு சதை பிண்டத்தை மட்டும்தான் நாம் விந்து அணுக்களாக கொடுக்க முடியுமே தவிர மூச்சுக்காற்றை இறைவன் தான் கொடுக்கணும். அந்த இறைவன் அல்லாவா, இயேசுவா, சுவாமியா என்று தெரியாமல் எத்தனையோ பேர் சண்டை போட்டு மண்டையை உடைத்து தன்னுடைய உயிரவே நீத்தவர்கள்லாம் உண்டு. ஆனால் எந்த சாமியும் யாரும் அடிச்சுக்காதீங்கப்பா நான் இருக்கேன் என்று ஒரு சாமி கூட இது வரைக்கும் சொன்னதும் கிடையாது, வரலாறே கிடையாது.
அப்படி இருந்தும் இன்னும் ஜாதி மதத்தால் வேறுபட்டிருக்கிறோம். நாம் எல்லோரும் மனித இனத்தால் ஒருவர், ஆனால் குணத்தால் வேறுபடுகிறோம். அந்த குணம் என்பதுதான் நட்சத்திரம். அந்த நட்சத்திர வாயிலாகத்தான் நம்ம குணங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒருவருடைய எண்ணங்கள் எந்த மாதிரி உதயமாகும் என்பதை எடுத்துக்கொள்கிறோம் என்றால் நட்சத்திர வாயிலாக, ஒருத்தர் அனுச நட்சத்திரமா, திருவாதிரை நட்சத்திரமா, உத்திராட நட்சத்திரமா என்றெல்லாம் அந்த நட்சத்திரத்தை வைத்துத்தான் அவர்களுடைய குணங்களையே கண்டுபிடிக்க முடியும். சாதாரண மனிதர்கள் ஒருவரை சந்தித்து அவருடைய வாழ்ந்து பழகி அதுக்கப்புறம் தான் அவருடைய துரோகத்தை அவர்கள் கணிக்க முடியும். ஆனால் ஜோதிட குருமார்கள் அப்படி அல்ல. நல்ல ஜோதிடம் கற்றவர்கள் ஆரம்பத்திலேயே இந்த நட்சத்திரக்காரர்கள் இப்படித்தான் செய்வார்கள் என்று தீர்மானித்து விடுவார்கள். அதற்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். வாழ்நாளில் அந்த ஜோதிட நாலேஜ் நிறைய வேணும். வாழ்நாளில் ஜோதிடத்தை பற்றி எந்த நேரமும் சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். தன் வாழ்நாளில் ஜோதிட பாடத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது என்று சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி உள்ளவர்கள் மட்டும்தான் தற்காப்புக்கு உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும். ஜோதிட கலை என்பது சாதாரணமாக பரிகார பூஜைக்குள் அடங்குவது அல்ல. ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கல்வியாக விளங்குகிறது. இந்த ஜோதிடத்தை கல்வியாக மக்களுக்கு, ஒவ்வொரு மக்களுக்கும் அவேர்னஸை கொடுத்து, ஜோதிடம் என்றால் என்ன, ஜோதிடத்தை எதற்காக நீங்கள் பார்க்க வேண்டும், ஜோதிடத்தில் நாம் எந்தெந்த விஷயத்தை கையாள வேண்டும் என்று இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு மிக தெல்ல தெளிவாக எடுத்துரைத்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த தான் இயற்கை ஜோதிடம் முற்பட்டு கொண்டிருக்கிறது. உலக சாதனை பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த மூன்று விஷயத்தை உங்களுக்கு தெல்ல தெளிவாக இயற்கை ஜோதிடம் விளக்குகிறது. தனிப்பட்ட மனிதனின் திருநாமமும் அவனுடைய கையெழுத்தும் அவனுடைய திருமண நாட்களும் சரியாக அமைந்து விட்டால் அவன் வாழ்வில் எப்படிப்பட்ட ஏழைகள் வந்தாலும் அவனால் சமாளித்துக் கொள்ள முடியும். ஒருவருக்கு ஒரு 50,000 ஒரு லட்சமோ கையில கொடுத்து வச்சு பொழைச்சிக்கோ என்று கொடுத்தோம் என்றால் அவன் அதை வைத்து பிழைப்பானா என்று கேரண்டி இருக்காது. ஆனால் இந்த இயற்கையை சீதனமாக கொடுத்தோம் என்றால் இயற்கை பெரும் அருட்கொடையாக விளங்குகிறது. புரிந்தவனுக்கு சொர்க்கம் பூலோகத்திலே, புரியாதவனுக்கு சொர்க்கத்தையே கையில கொடுத்தாலும் அது நரகமா என்று சந்தேகிக்கக்கூடிய எண்ணங்கள் தோன்றிவிடும். ஆக மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாகட்டும் இந்த பதிவு எப்பொழுது கண்ணில் படுகிறதோ உங்களுடைய திருநாமங்கள் உங்களுக்கு சரியாக அமைந்திருக்கிறதா என்று பரிசோதித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கையெழுத்து உங்களுடைய கிரகநிலைக்கு ஏற்ப நல்லா இருக்குதா என்று பரிசோதித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு எண்ணற்ற கஷ்டங்கள் வருகிறது என்றால் அது ஏன் வருகிறது என்றால், பொத்தம் பொதுவாக பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களில் நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது. அது ஏன் பஞ்சாங்கப்படி திருமணம் செய்யக்கூடாது என்று பல வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். அந்த பதிவை நீங்கள் சர்ச் பண்ணி இயற்கை ஜோதிடம் என சர்ச் பண்ணி நீங்கள் அந்த பதிவை எடுத்து பாருங்கள். இருந்தாலும் இந்த பதிவிலும் ஒரு சிறு துளிகளை தெரிந்து கொள்ளுங்கள். பஞ்சாங்கம் என்பது பஞ்ச அங்கங்கள் கொண்ட ஒரு புனிதமான ஒரு நூல். இந்த பஞ்சாங்கம் என்பது காலத்தை கணிக்கக்கூடிய நூல். இந்த பஞ்சாங்கம் என்பது சுவாமிகளுக்கு திருக்கல்யாணம், குடமுழுக்கம், கும்பாபிஷேகம் செய்வதற்கு ஒரு புனிதமான ஒரு நூல். பஞ்சாங்கத்தில் அமைந்த திருமண நாட்கள் எல்லாம் எப்படி என்றால் சுவாமிகளுக்காகவே அமைக்கப்பட்டது 100%. இது எந்த ஜோதிட குருமார்களும் மறுக்க முடியாது. மனிதர்களுக்காக ஒரு பஞ்சாங்கம் தயாரிக்கப்படவில்லை. ஏனென்றால் குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் சித்தர்களும் இல்லை, புத்தர்களும் இல்லை, யானிகளும் இல்லை. கலியுலகம் பிறந்த உடனே எல்லா சித்தர்களும் மறைந்து விட்டார்கள். உண்மைக்கு உயிர் கொடுத்தவர்கள் எல்லாம் முக்காவாசி இறந்து விட்டார்கள். ஏதோ ஒரு சிலர் மட்டும்தான் இன்னும் இந்த கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு எது எடுத்தாலும் பணம். பணம் இல்லாமல் நம்ம பிணங்கூட நம்ம இடத்தை விட்டு நகராது. நம்ம நல்லபடியாக அடக்கம் பண்ணணும். இறந்த பிறகும் நம்மளுடைய சமாதியை மொழுகி வைக்க வேண்டும் என்றால் பணம் வேண்டும். இப்படி பஞ்சம் இல்லா வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் ஒரு குழந்தைக்கு இயற்கையாகவே கிரக நிலைப்படி பெயர்கள் அமைந்திருந்தால் அவர்கள் வாழ்நாளில் எந்த ஜாதகமும் பார்க்க தேவையில்லை, எந்த பரிகாரமும் பண்ண தேவையில்லை, எந்த பூஜையும் பண்ண தேவையில்லை, ஏன் கடவுளையே வணங்க தேவையில்லை. அந்த மாதிரி அவர்களுக்கு எல்லாமே இயற்கையாகவே அவர்களுக்கு எது கேட்காமே நடக்கும். அந்த மாதிரி பிறவி ஏதோ 100ல் ஒரு ஆள், 1000ல் ஒரு ஆள் தான் பிறக்க முடியும். மீதி 99% அவரவர்கள் அவருடைய திருநாமத்தை சரியாக அமைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிறக்கும் போது நமக்கு தெரியாது. பிறப்பு இறப்பு நம்ம கையில இல்லையே தவிர நம்ம அடுத்த பிறப்பை பிறக்க வைக்கிற அளவுக்கு தகுதியை கொடுத்திருக்கான் இறைவன். ஒருவர் தான் கஷ்டப்படும் போது எங்கள் அப்பா கோமனாவத்த நேரம் சரியில்லை, அதனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் போய் நிற்கிறதுக்குள்ள எனக்கு தரித்திரம் வந்து நிற்கிது, நான் கடங்காரனா வாழ்கிறேன் என்றெல்லாம் கவலைப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உடனே உங்களுடைய பெயர் சரியா இருக்கா என்று பரிசோதித்துக் கொள்ளுங்கள். இதுதான் பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யாம எந்த கோயிலில் போய் நீங்க எந்த மாதிரியான சாமி கும்பிட்டாலும் சரி, நீங்க அழகு குத்தி சாமி கும்பிட்டாலும் சரி, காவடி எடுத்தாலும் சரி, நீங்க மண்ணு சோறு தின்னாலும் சரி, பாத யாத்திரை போனாலும் சரி, உங்களுக்கு அந்த கடவுள் அருள் கிடைக்காது. இது இயற்கை ஜோதிடம் மிக துல்லியமாக ஆய்வு செய்திருக்கிறது. நீங்க கஷ்டம்னு சொல்லி ஒரு ஜோதிடரை பார்க்க போனாலும் சரி, ஒரு ஆன்மீகவாதியை பார்க்க போனாலும் சரி, எப்பேற்பட்ட யானியை பார்க்க போனாலும் சரி, ஏன் கடவுளையே பார்க்க போனாலும் சரி, இந்த மூன்று நிலைகள் உங்களுக்கு சரியாக இல்லை என்றால் அவர்களிடம் இருந்து உங்களுக்கு சரியான சொல்யூஷன் முதலில் கிடைக்காது. சரியான சொல்யூஷன் கிடைத்தால்தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியும். ஒருவருக்கு எவ்வளவுதான் பரிகாரம் செய்தாலும் அந்த பரிகாரம் பலிக்காம போய்விடும். பரிகாரம் சொன்னவங்களுக்கும் சங்கடம் ஏற்படும், பரிகாரம் செய்தவங்களுக்கும் சங்கடம் ஏற்படும். பரிகாரம் சொன்னார்களே நம்ம செய்து நமக்கு எதுவுமே நடக்கலையே என்று விரக்தி நிலையில் நிற்பவர்களுக்கு முதலில் உங்களுடைய திருநாமம் சரியா இருக்கா, உங்களுடைய கையெழுத்து சரியா இருக்கா, உங்களுடைய திருமண நாட்கள் உங்கள் இருவருக்கும் சமமான நாட்கள் திருமணம் செஞ்சீர்களா என்று மூன்று பரிசோதித்து விட்டீர்கள் என்றால், அதை சரியாக அமைத்துக் கொண்டீர்கள் என்றால் அதற்கப்புறம் தான் உங்களுடைய பரிகாரம் ஏற்றுக்கொள்ளப்படும், உங்களுடைய வணங்குதலை ஏற்றுக்கொள்ளப்படும். கிரக பிரபஞ்சத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள், அமானுஷ்யங்கள் இருக்கிறது. எத்தனையோ விஷயங்கள் கற்றுக்க முடியுது, எத்தனையோ விஷயங்கள் இன்னும் கற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. இதுவரை நாம் கற்ற பாடத்தில் மிக துல்லியமாக இந்த மூன்று விஷயத்தை இயற்கை ஜோதிடம் மக்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்து உரைக்கிறது. உங்களுடைய பரிகாரமாக இருக்கட்டும், உங்களுடைய வேண்டுதலை, அதாவது நிய்யத்து, உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய நிய்யத்து, உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய துவா இதெல்லாம் இறைவனுக்கு கேட்க வேண்டும் என்றால், இறைவன் உங்களுக்கு செவி சாய்க்க வேண்டும் என்றால், இந்த மூன்று விஷயம் உங்களுக்கு சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வேண்டுதலும் பிரார்த்தனையும் துவாவும் நிய்யத்தும் கடவுளிடம் ஏற்கப்படும். சொற்கள் எதுவாக இருந்தாலும், நீங்க வணங்குதல் எந்த முறையில் வணங்கினாலும் கடவுளை எல்லோரும் வணங்கித்தான் ஆக வேண்டும். அது மிகப்பெரிய ஒரு இலக்கு. அவரவருக்கு தெரிந்த மொழியில் அவரவர் இனத்துப்படியும் மதத்துப்படியும் ஏதோ ஒரு வழியில் கடவுளை வணங்கி கொண்டுதான் இருக்கிறோம், பிறந்த நாள் முதல் இறப்பு வரை. அப்படி இருந்தும் ஒரு சிலருக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது, ஒரு சிலருக்கு ரொம்ப விரக்தி ஏற்படுகிறது. என்னவென்றால் பூர்வ ஜென்ம பலனாகத்தான் கர்ம வினைகள் அமையும். அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப இந்த ஜென்மத்தில் நமக்கு சரியாக நம்ம போன ஜென்மத்தினுடைய பேலன்ஸ் நம்மளுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் உங்களுடைய இந்த மூணு விஷயமும் சரியாக இருக்க வேண்டும். ஒன்று, உங்களுடைய திருநாமம். இரண்டு, அந்த திருநாமத்துக்கு ஏற்ப கையெழுத்தும். மூன்று, உங்களுடைய திருமணம் செய்யும் போது கணவன் மனைவி இருவருக்கும் சமகிரக நாட்களில் திருமணம் செய்ய வேண்டும். ஒருவருக்கு சமகிரக நாட்களில் திருமணம் செய்தால் ஊனம் உள்ள குழந்தை 100% பிறக்காது. அது மட்டுமில்ல, அதிர்ஷ்டமான குழந்தை பிறக்கும். அது மட்டுமில்ல, எதிரிகளை நாம் முன்கூட்டியே கண்டறிந்து விடுவோம். அதனால் துரோகம் நடப்பதும் தடுத்து விடும். அது மட்டுமில்ல, மிகப்பெரிய இன்சென்ட், மிகப்பெரிய அறுவை சிகிச்சை, அதாவது சாதாரண காய்ச்சல், தலைவலி, ஒரு சின்ன சின்ன அடிப்படுவது என்பது சகஜமாக இருக்கும். ஆனால் மிகப்பெரியது தகுதிக்கு மீறிய 50 லட்சம், 20 லட்சம், 1 கோடி ரூபாய் செலவு பண்ணக்கூடிய மிகப்பெரிய இன்சென்ட் எல்லாம் இது முன்கூட்டியே தடுக்கப்படும் உங்களுடைய திருமண நாட்களால். திருமண நாட்கள் என்பது சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. திருமண நாட்கள் என்பது அடுத்த ப்ரொடக்ஷன், இன்னொரு பிறவியை பெற்றெடுக்கக்கூடிய தகுதியான நாட்கள். அந்த நாட்கள் தகுதியாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு ஆணின் கிரகப்படி நாட்களும் ஒரு பெண்ணின் கிரகப்படி நாட்களும் இருவருக்கும் சமமான நாட்களில் திருமணம் செய்து கொடுத்தால் அவர்களுக்குள் எப்பொழுதும் நல்ல புரிதலோடு, அவர்களுக்குள் எவ்வளவு சண்டை சச்சரவு வந்தாலும் அவர்களுக்குள்ளேயே அதை சமாதானப்படுத்தி கோர்ட்டு கேஸ் என்று போகாமல் டிவோர்ஸ் என்பதே ஆகாது. 100% இதை இயற்கை ஜோதிடம் மிக துல்லியமாக ஆராய்ச்சி செய்து மக்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் இதை எடுத்து உரைத்துக் கொண்டிருக்கிறது. உண்மையிலே இந்த பதிவு உங்க மனசாட்சிக்கு நல்ல பதிவு என்று உங்களுக்கு தெரிந்தால் இதை மற்றவர்களுக்கு நீங்க ஷேர் செய்யலாம். இதை ஷேர் செய்யுங்கள் என்று நான் வற்புறுத்த மாட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு சரியா புரியவில்லை என்றால் இன்னொரு முறை இந்த பதிவை நீங்கள் பாருங்கள். அப்பொழுது இந்த பதிவினுடைய நோக்கமும் இலக்கும் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒரு பிறப்பு என்பது வாழ்தலுக்காகத்தான். அந்த வாழ்தல் எப்படி இருக்க வேண்டும்? சீரும் சிறப்பாக இல்லை என்றாலும் ஓரளவுக்கு கஷ்ட நஷ்டம் இல்லாமல், கடன்காரன் இல்லாமல் சாக வேண்டும். கடன்பட்டார் நெஞ்சம் கலங்கினார் வேந்தன் என்பது போல் எத்தனையோ பேர் கடன் வாங்கி அந்த கடனில் மீள முடியாமல் தவிக்கிறார்கள்.
அதையெல்லாம் நீங்கள் சரி பண்ண வேண்டும் என்றால் இந்த மூன்று நிலைகளை முதலில் நீங்கள் சரி செய்து கொண்டால்தான் உங்களுடைய கடனும் மெல்ல மெல்ல தீரும். இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் சரியாக செய்து கொள்ளாமல் நீங்கள் எந்த மாதிரியான பரிகாரம் செய்தாலும் சரி, வாழை மரத்து தாலி கட்டினாலும் சரி, ஜாதிக்காய் உப்புல வச்சாலும் சரி, வசம்பு விளக்கு போட்டாலும் சரி, நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பரிகாரம் செய்தாலும் அது பலிக்கணும் என்றால் முதலில் உங்களுடைய திருநாமம் சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வேண்டுதல், அதாவது உங்களுடைய கோரிக்கை இறைவனிடத்தில் எடுத்து செல்லப்படும். மீண்டும் உங்கள் திருமண நாட்களை பரிசோதித்து உங்கள் இருவருக்கும் சரிசமமான நாட்களில் நீங்கள் மறு திருமணம் செய்து கொண்டு வாழ்வில் எல்லா வளமும் பெற்று இறையருளோடு நலமோடு வாழ வேண்டும் என்று சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.